மக்களை சில் வித் ஜீவிக்கு மனமார்ந்த அன்போடு வரவேற்கிறேன்.
ஐயோ போட்டோ பிடிக்கிறாண்டி.
ஃபோட்டோக்கோ வீடியோக்கோ மற்றவங்க மாதிரி கிடையாது. எங்களோட நேச்சர், எங்களோட இயல்பே இப்படி தான்.
அதுக்கு போஸ் கொடுக்குறீங்க.
லட்சுமி அத்தை
முடி ஹேர் ஹேர் ஓ ஹேர் ஸ்டைல் நவுத்துங்க,
ஏ நல்லா உக்காந்துக்கிறேன்.
இருங்க இருங்க.
கண்ணுக்கு தெரியுமா? நவுத்துங்க
பசங்களும் சேர்ந்து பாட்டி என்ன பண்ணுறாங்கங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. நாங்களும் எங்கள் அத்தையை கலாட்டா பண்ணிகிட்டு இருப்போம் இப்படி தான்.
அத்தனை ஏ ஏ அத்தை முடிய க- த- தள்ளி விடுங்கடா.
கொஞ்சம் மூஞ்சி இப்படி நவுத்தி விடு குட்டி, ரெண்டு பக்கமும்.
ம்.
ஆ
இப்படி வைங்க.
சுரேதா தள்ள. ஆ, இப்போதான் ஃபாரின் பண்ணாட்டு இருக்கு.
தமிழா ஹேர்
ஃபாரின் கேர்ள் மாதிரி இருக்கா?
அப்படி ஏ செமையா இருக்கே.
இவங்க எங்கள் பானத்தை இப்போ இறந்தாங்க இல்லையா கண்ணப்பா மாமா, அவங்களோட அம்மா. ஸோ எல்லாம் என்ன பண்ணுறோன்னு பார்த்துட்ருக்காங்க, அத்தையை போட்டு என்ன பண்ணுறோன்னு.
உட்காந்து நீ இருக்கிற உயரத்துக்கு
எங்க வந்தாலும் ஏதோ ஒருத்தர் அழுதுக்கிறீங்கடா.
அழகா இருக்குத்த.
அப்படியே அம்மா அவங்களுக்கு அனுப்பு.
அனுப்பிச்சு விட்றேன்.
ஃபோனை எடுத்தாவே எல்லாருக்கும் தெரியும் நான் ஸ்டேட்டஸ் போட்டுருவேன், யூடியூப்பில் போட்டுருவேன்றது அத்தை சொல்லிகிட்டு இருக்காங்க. அக்காவும் சொல்லி கொடுத்து
கையெடு.
அட ஸ்டேட்டஸ் போட போறேன்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குல்ல?
இவங்க தான் எங்கள் சுபாக்கா அண்ட் சுமதி அக்கா.
நல்லா இருக்குல்ல? சூப்பர்ல?
நயன் தாரா மாதிரி இருக்கு. இவன் அதான் சொன்னா. இவன் சொன்னானா, அவன் சொன்னானா?
நீ படி ஸ்டேட்டஸ் போட்டு விட்டுரு, மயிலு கழுவி கழுவி ஊத்துட்டோம். ஆ.
இப்படி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சுரேத்தாவும் சுரேனும் வந்து அவங்க பாட்டியை ஹேர் ஸ்டைல் பண்ணி பார்த்துட்டு இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி, எங்கள் அப்பாவோட அக்கா, இவங்க தங்கச்சி. ஸோ இப்படி தான் நாங்கள் மாமாவுக்கு சாமி கும்பிட்டுட்டு மீதி இருக்கிற டைமில் அவங்கள சந்தோஷப்படுத்திட்டு வந்தோம். எனக்கே தெரியாமல் நான் வீடு கூட்டினதை சுரேன் ஃபோட்டோ எடுத்திருக்கோம், எனக்கு தெரியல. ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருந்தேன். கொஞ்சம் வெயிட் போட்டுட்டேன். ஏன்னா ஜிம்முக்கு போய் ஒன்றரை மாதம் ஆயிடுச்சு. ஸோ திரும்ப ரீகைன் ஆகி வரணும். ஸோ இப்பயும் உடம்பு சரியில்லை. நான் அமகிரிப்பேட்டையில் தான் இருக்கேன். சரி கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலாமேன்னு வந்திருக்கேன் இவங்களோடய டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் சுரேதா பாப்பா ஒரே ராவடி. இந்த ஓமலூர் சந்திப்பெல்லாம் நான் விளையாடாத ஏரியாவே இல்லை, விளையாடாத இடம் இல்லை, நான் போகாத தடம் இல்லை. ஸோ இதெல்லாம் வந்து இன்றைக்கி நம்ம ஒரு முறையாக வந்துட்டு போகிறோமேன்னு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. ஸோ அதனால் ஒரு மெமரிஸாக வீடியோ எடுத்துக்கலான்னு வீடியோ எடுத்தேன். சுரேதா உள்ளே போயிட்டு ட்ரெயினை பார்த்தே ஆகணும்னு ராவடி பண்ணா. பட் நாங்கள் போன ட்ரெயினுக்கு நாங்கள் போன டைமுக்கு எந்த ட்ரெயினும் வரல. அதனால் சரி ஜஸ்ட் ஒரு வீடியோவாக பார்த்துட்டு உங்களுக்கெல்லாம் அதை கன்வே பண்ணிட்டு வரலாம் அப்படிங்கிறதுக்காக எடுத்தேன். சுரேதா அழுவிட்டே அழுதுகிட்டே வந்தா. வேறு வழி இல்லாமல் வா சுரேதா நம்ம சீக்கிரம் கிளம்பலான்னு கிளம்பிட்டோம். மாமாவுக்கு முப்பது கும்பிட்றதுக்காக நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை போயிருந்தோம். வந்த இடத்துல எனக்கு உடம்பு சரியில்லை. ஸோ அதில்னா பெண்டிங் வீடியோஸ் எல்லாம் இருந்துச்சு. அன்னைக்கு நைட்டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
பரவாயில்லடா.
ஸோ என்னோடய ஃபோன் இன்னும் ஹேங்கில் தான் இருக்குது, அதை சேஞ்ச் பண்ணி ஆகணும்.
ரேவதி ஹாய்.
இது வந்து ரேவதியோட ஃப்ரெண்டு சித்ரா வந்து நிலா சோறு சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு உட்காந்து எங்களுக்காக நாங்கள் நைட்டு வந்தோம்.
ரேவதி நானும் ஆ பிரியா கொடுத்த தட்டு, பிரியா கொடுத்த தண்ணி.
எங்களுக்காக எங்கள் பங்கு எடுத்து வச்சுருந்தா எடுத்து வச்சு அதை நாங்கள் சாப்பிட்டோம். பிரியா வீட்டிலேருந்து தட்டு வாங்கிட்டு வந்தா.
ஆ
ஸோ வாங்கிட்டு வந்துட்டு அப்புறம் ஆளு கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டதுக்கப்புறம் வாங்க அக்கா தோசை ஊற்றி சா தரோன்னு சொல்லிட்டு நைட்டு பத்தரை மணிக்கு போயிட்டு ஒரு ரவுண்டு ஃபுல்லாக சாப்பிட்டோம்.
உங்க ஃப்ரெண்டு வீடா?
ரேவதி
ஃப்ரெண்டுடா, இப்படி ஒரு ஃப்ரெண்டு கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும்டா.
ஹாய்.
கேம் ஆண் பெண் சம்பந்தப்பட்டது இல்ல, ஸ்டாமினா சம்பந்தப்பட்டது.
எனக்கும் தோசை போட்டு கொடுத்துருக்கா, நானும் சாப்பிடுவேன்.
ஆமா, மணி என்ன? ஒன்றரை மணி.
வெறும கருப்பு.
மணி எங்கடா?
பார்த்தீங்கன்னா டைம் பாஸ் ஆகிறதும் தெரியாது, ஜாலியாக இருக்கும்.
மணி எங்க? ஆ சரி.
ஆனால் வெயில் மட்டும்தாங்க ரொம்ப ஜாஸ்தி.
மூணு,
நாங்கள் எல்லாம் சேர்ந்து தாயம் விளையாட ஆரம்பிச்சிட்டோம், நானும் சாந்தாவாவும்.
ரெண்டு.
அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் வந்து கேரம் போர்டு விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க, சித்ரா பையனும் அவங்களும்.
சுரேதா, சுரேதா விளையாடுறீங்களா? டேய் ப்ராக்டிஸ் விளையாடுறீங்களா?
சரி, இதெல்லாம் விளையாண்டு முடிச்சுட்டு நான் இங்கே வந்தால் ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்க.
என்ன வண்டி?
அதனால் அப்படியே தான்.
என்ன பண்ணுறீங்க? அதை காட்டுங்க என்கிட்ட.
நார் எடுக்கிறாரு, நார்
காட்டுங்க, குண்டாவை காட்டுங்க, குண்டாவுக்குள்ளே காட்டுங்க, குண்டாக்குள்ளே காட்டுங்க, குண்டாக்குள்ளே காட்டுங்க.
காட்டு.
என்ன பண்ணுறீங்க?
இங்க பாரு, இது இப்படி எடு- இப்படி சுத்தி சுத்தி எடுத்தா இதுல நார் மாட்டிக்கும். இங்க பாரு, இப்படி வரும்.
ஓகே ரேவதி, நீங்கள் என்ன பண்ணுறீங்க ரேவதி?
இது இப்படி வட்டமா அரிஞ்சு இப்படி சுத்தினாலும் நார் வரும். இதுல போட்டுட்டு திரும்பி கட் பண்ணி அதுல போட்டு எடுக்கணும்.
ஆமாம், அப்புறம்
ஓகே, நீங்கள் ரெண்டு பேரும் வேலை பண்ணுறீங்க. அவ்வா என்ன பண்ணுறாங்க? அவ்வா புதினா கட் பண்ணுறாங்க.
அவ புதினா பறிக்கிறாங்க.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க ஜீவிதா?
அவ அரிஞ்சு போட்டு தட்டி கட்டி.
நாங்கள் காட்டுங்க என்ன.
இவங்க சும்மா வெட்டியா உட்காந்துக்கிறது, படுக்கிறது, ஒரு வேலையும் செய்யறது இல்ல.
அவங்க இது எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு தின்னுட்டு திங்கிறது.
ஏ ஹாய்.
நான்சென்ஸ். பாருங்க, இப்படிதான் மல்லாக்க படுத்துட்டு எல்லாரும் வேலை செய்யணும், இவர் பார்த்துட்டு இருப்பாரு.
வேடிக்கை பார்த்தே நம்ம பொழப்பு வீணாக போயிட மாட்டிருக்கு.